கண்ணினும் சிறுத்தாம்பினால் என்று பாடியவரின் வம்சத்தினரால் காலப்போக்கில் மறைந்த 4000த்தை தேடித் தொகுத்தார் நாதமுனிகள். அமுதூறி தேன் நிறை பாக்களினால் நம்மாழ்வாரை மட்டுமே பாடி ஆழ்வார் என்ற நிலை பெற்றார். குருவருளால் நாரணனையும் கண்டு உயர்ந்தார். அந்த நாரணன் பற்பல தேசங்களில் பற்பல கோலத்தில் அருள் புரிகின்றான். அற்புத திருவை மார்பில் தாங்கி வெற்புறு பிணி அதனை தீர்த்து ஏமப் பெருந்துயில் கொன்று அவன் புகழ் அறியாது வாழ்ந்திருந்த என்னை மாயனாய் மாதவனாய் வந்து லீலைகள் பல புரிந்து ஊமையாய் செவிடாய் இருந்த எம் துயில் எழுப்பி இதய மணிக்கதவம் திறந்தான். ராகவன் கனகவல்லி நாயகனாய் வந்து இதய மணிக்கதவம் திறந்தான். விளக்கேற்ற வைத்து போற்றி அவனை துதிக்கவும் செய்ய வைத்தான். கோதையுடன் போகி கல்யாண கோலத்தில் புஷ்ப ஊஞ்சலில் அவனாடும் அழகைக் காண போதுமோ கண்கள் இரண்டு. அவனோடு அவன் ஆண்டாளின் அழகைப் பாடவும் போதுமோ ஜென்மம் ஏழு.